வணக்கம். இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசிக்கு தான் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போறோம். அது எந்த ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இவ்வளவு நாள் எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவானால் பணம் சம்பந்தப்பட்ட கமிட்மெண்ட்லையும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பல்வேறு இன்னல்களையும் தொந்தரவுகளையும் சந்தித்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு எட்டில் குரு இருந்ததால் பண கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த சிக்கல் தீராமல் இருந்தது. அது எல்லாமே இப்ப தீருமா? பல்வேறு வாய்ப்புகள் நமக்கு வராமல் இருந்தது. பல்வேறு முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காத நிலைமை, இது எல்லாம் தீருமாங்கிறது தான் நாம இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்ல துலாம் ராசிக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நாம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப அந்த நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மற்ற துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியா வழியாக நீங்க ஷேர் பண்ணி அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணலாம். துலாம் ராசிக்கு அதிபதி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் குறிக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி. தாய் மகாலட்சுமியையும் குரு பகவானையும் வணங்கி நீங்கள் எப்பொழுதெல்லாம் எந்த விஷயங்கள் எல்லாம் செய்கிறீர்களோ, எதையெல்லாம் தொடங்குகிறீர்களோ அதில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். துலாம் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசியில் இருக்கும் குரு ஒன்பதாம் இடமான மிதுன ராசிக்கு மே பதினொன்னாம் தேதி திருக்கணிதப்படியும் மே பதினாலாம் தேதி வாக்கியப்படியும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த குரு பகவான் ஓர் ஆண்டுக்கு ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனின் அதி தேவதையான தாய் மகாலட்சுமியையும் குரு பகவானின் பார்வை ஓராண்டுக்கு உங்க ராசிக்கு கிடைப்பதால் குரு பகவானையும் வணங்கும் விதமாக நீங்க கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமி, ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்கள் ராசி அதிபதியும் குரு பகவானும் இந்த குரு பெயர்ச்சியில் எண்ணற்ற மாற்றத்தையும் தீராத சிக்கல்களையும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்களையும் இன்னல்களையும் வேதனைகளையும் இருந்த இடம் தெரியாமல் நீக்கி தருவார்கள். உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்வார்கள். துலாம் ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம். அதுல சித்திரை மூன்று நாலாம் பாதமும், சுவாதி ஒன்னு ரெண்டு மூன்று நான்காம் பாதமும், விசாகத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களையும் கொண்டது துலாம் ராசி. துலாம் ராசியின் அதிபதி தான் பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதி, பதினாறு செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய தாய் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட துலாம் ராசியின் அதிபதியான தாய் மகாலட்சுமியே உங்களுக்கு அனைத்தையும் அள்ளித்தரக்கூடியவர். துலாம் ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய்.
சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு, விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானின் குரு பெயர்ச்சி பலன்களை தான் நாம இன்னைக்கு இதுல பார்த்துட்டு இருக்கோம். குரு பகவான் ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க போறார். அதுவே பெரிய விசேஷம். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்களில் ரெண்டு, ஒன்னு குரு பகவான், இன்னொன்னு சுக்கிரன். அந்த குரு பகவான் தான் உங்க ராசியை பார்க்கிறார், உங்க ராசி அதிபதி சுக்கிரன். அப்ப குரு சுக்கிரன் இரண்டும் தொடர்பு பெறுவதால் பண மழையில் நனைய போகும் ராசிகளில் முக்கியமான ராசியாக இந்த குரு பெயர்ச்சியில் துலாம் ராசி இருக்கிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்க ராசியை பார்ப்பாருன்னு. அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியை தன் சொந்த வீட்டை குரு பகவான் பார்க்க போறார். அடுத்தது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியை பார்க்க போறார். இந்த மூன்று பார்வைகளுமே துலாம் ராசிக்கு விசேஷ பார்வை. துலாம் ராசிக்கு குருவினால் கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டை பார்க்கிறார். இந்த சுக்கிரனின் வீட்டில் குருவின் சொந்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் இடம் பெற்றிருப்பது இன்னும் சிறப்பு. அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையால் மூன்றாம் இடத்தை பார்ப்பார், அது குருவின் சொந்த வீடு. அடுத்தது குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்ப ராசியை பார்ப்பார். அந்த கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பூரட்டாதி நட்சத்திரமும் குருவின் நட்சத்திரமே. அப்ப இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு மிகவும் பவர்ஃபுல்லான பலன்களை தரும். எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும். நீங்க என்ன வயதில் இருந்தாலும் சரி, நீங்க எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் அரசியலில் இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருக்கலாம், அறிவியல் துறையில் இருக்கலாம், மாணவ மாணவிகளாக இருக்கலாம், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக இருக்கலாம், இல்லத்தரசிகளாக இருங்க, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், அல்லது சீனியர் சிட்டிசன்களாக இருக்கலாம். எல்லோருக்குமே ஏதாவது ஒரு அற்புதத்தை இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக நடத்தி விட்டு தான் செல்லும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு எல்லா விதமான சக்சஸும் கிடைக்கும். நீங்க பிரார்த்தனை செய்து கொள்வது ரொம்ப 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 அவசியம். உங்கள் பிரார்த்தனையே வலிமையானது. இந்த குரு பெயர்ச்சியில் எல்லா பலன்களும் நடப்பதற்கு இரண்டு வழிபாடு தான் உங்களுக்கு பொதுவான பரிகாரமாக நான் பரிந்துரை செய்றேன். ஒன்னு, பௌர்ணமி நாளில் உங்களோட ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமியின் ஆலயத்தில் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் தேங்காய் உடைத்து அதில் தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷ பலனை தரும். இன்னொரு பரிகாரம், வியாழன் தோறும் உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வியாழக்கிழமையெல்லாம் நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவான் அல்லது தெற்கு நோக்கிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது மிக மிக கூடுதல் ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குருவையும் சுக்கிரனையும் ஒரு சேர வழிபாடு செய்வது இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு பல்வேறு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக தரும். இந்த குரு பெயர்ச்சியில துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு தொழில், வியாபாரம், வேலை எதுல எது நடந்தாலும் அது காலம் முழுவதுமே உங்களுக்கு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக அமையும். அப்ப இந்த குரு பெயர்ச்சியில நீங்க ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு சரியாக பயன்படுத்தி கொண்டால் லைஃப் செட்டில் ஆயிடும். தீராத கடன் கூட தீர்ந்து விடும். உங்களால நடத்த முடியாது, இது நடக்காதுன்னு கைவிட்ட விஷயங்களை கூட இப்ப நீங்க எடுத்து அந்த விஷயங்களை வெற்றி அடைய செய்யலாம். தடைப்பட்ட தாமதப்பட்ட காரியங்களை நீங்கள் இப்பொழுது முடித்துக் கொள்ளலாம். கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், பகையாக இருக்கலாம், விரோதமாக இருக்கலாம், எதிரிகளின் தொல்லையாக இருக்கலாம், தொழில் போட்டியாக இருக்கலாம். எல்லாவற்றையுமே இப்பொழுது சரி செய்து கொள்ளலாம். அதில் எல்லாவற்றிலுமே நம்பர் ஒன் பொசிஷனை நீங்கள் அடைந்து விடலாம். ராசியை குரு பார்க்கிறார் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு. எங்கிருந்து பார்க்கிறார்? ஒன்பதாம் இடத்துல. ஒன்பதாம் இடம் என்பது என்ன? யோகஸ்தானம். ஒரு யோகஸ்தானத்தில் பெரிய அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குரு பகவான், பரிபூரண சுப கிரகமான குரு பகவான், மங்கள விஷயங்களை ஒருவருக்கு நடத்தி தரக்கூடிய குரு பகவான், விஐபிகளின் அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான், மங்களமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் குருவின் அருள் வேணும். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்தால் உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும். ஒரு விஐபியை போய் நீங்க பார்க்கணும்னு பல முறை முயற்சி செஞ்சிருந்தா இப்ப அவர் உங்களை தேடி வந்து அல்லது உங்களுக்கு அழைப்பு அனுப்பி உங்களுக்கு தகவல் சொல்லி உங்களை வர வச்சு பார்ப்பார், அல்லது உங்களை தேடி வந்து பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இந்த குருவின் பார்வை தரும். குருவிற்கு இருக்கக்கூடிய சக்தி வானளாவிய சக்தி. அந்த சக்தியை அளவிடவே முடியாது. அப்படிப்பட்ட நவ கிரகங்களில் மிக மிக சுப கிரகம், பரிபூரண சுப கிரகம், சுப கிரகங்களில் முதன்மையான கிரகம், இப்படியெல்லாம் வர்ணிக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியவரும் குரு பகவானே. உங்களுக்கு எந்த விதமான மங்கள விஷயங்கள் நடக்கணும்னாலும் குருவின் பார்வை வேணும். பணம் வரவு உங்களுக்கு அதிகரிக்கணும்னா குருவின் பார்வை வேணும். உங்களுக்கு எல்லோரின் ஆதரவு வேணும்னா குருவின் பார்வை வேணும். உங்களோட பேச்சு மற்றவர்கள் மத்தியில எடுபடணும். உங்க பேச்சை யாரும் புரிஞ்சிக்கல, குடும்பமே புரிஞ்சுக்கல, உறவினர் புரிஞ்சுக்கல, நண்பர்கள் புரிஞ்சுக்கல, உங்களோட வேலை செய்யறவர்கள் கூட புரிஞ்சுக்கலனா அது எல்லாமே உங்களுக்கு நடக்கணும்னா குருவின் ஆசீர்வாதம் வேணும். குரு பார்வை உங்க ராசிக்கு கண்டிப்பாக வேணும். அப்ப இப்ப அதெல்லாமே நடக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னு சொன்னோம். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் யோகஸ்தானத்தில் அமர்ந்து யோக பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற சிக்கல் நிச்சயமாக துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கிவிடும்.
ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப உங்களுக்கு பூர்வீக சொத்து வராம இருந்தா வந்துடும். பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் இருந்தா நிவர்த்தி ஆயிடும். வழக்குகள் இருந்தா முடிவுக்கு வந்துடும். உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாட்டினால பூர்வீக சொத்தை பிரித்துக் கொள்வதில் சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல் நீங்கிவிடும். உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி, அது அசையும் சொத்து அல்லது அசையாத சொத்து எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு எந்தவித வில்லங்கமும் இல்லாமல் அல்லது வில்லங்கங்கள் இருந்தால் அது சரியாகி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக இது இருக்கும். உங்களுக்கு நீண்ட காலமாக ப்ரமோஷன் கிடைக்கல அல்லது ஏதாவது ஒரு என்ஜிஓல, ட்ரஸ்ட்ல அல்லது கோவில் அறக்கட்டளையில அல்லது அரசியல்ல உங்களுக்கு ஒரு பதவி நீண்ட காலமா வரணும், ஆனா ஏதோ ஒரு காரணத்துல வரலைன்னா இப்போ அந்த பதவிகள் உங்களை தேடி வரும். நீங்க அந்த பதவிக்காக முயற்சி செய்த காலம் எல்லாம் போயிடும். இனிமேல் அந்த பதவியே உங்களை தேடி வரும் அல்லது உங்களை தேடி வந்து அந்த பதவியை உங்களிடம் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது எந்த விதமான வழக்குகள் இருந்தாலும் சரி, அது சொத்து சார்ந்து மட்டுமல்ல, கொடுக்கல் வாங்கல்களினால் அல்லது ஏதாவது ஒரு சொத்தில் இருந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கிரிமினல் வழக்கு, அல்லது நீங்க போய் உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டிய வழக்கு, அல்லது யாருக்காவது ஜாமீன் கேரண்டர் போட்ட கையெழுத்து போட்ட அந்த சிக்கல், அல்லது செக்கு கொடுத்து அல்லது கந்துவட்டி மோசடியால் ஏற்பட்ட பாதிப்பு போன்ற எந்த சிக்கலாக இருந்தாலும் அந்த சிக்கல், அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். அடுத்தது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவின் சொந்த வீடுன்னு சொன்னோம். அப்ப குருவின் சொந்த வீட்டை குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து பார்க்கும் பொழுது அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அப்ப உங்களோட முயற்சிகள் பலனை தரும். அது என்ன முயற்சியாக இருந்தாலும் சரி, வேலை முயற்சியா இருக்கலாம், தொழில் சார்ந்த முயற்சிகள், அல்லது வியாபாரத்தில் ஒரு முயற்சி செய்றீங்க, படிப்பில் மாணவ மாணவிகளுக்கான முயற்சிகள், தனி திறமையை வளர்த்துக் கொள்வதில் மாணவ மாணவிகளுக்கான சிக்கல் இருக்கு, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு தனியார் அல்லது அரசின் மானியமோ சலுகையோ ஸ்பான்சர்ஷிப்போ கிடைக்கணும்னு எதிர்பார்த்திருந்தால் அந்த முயற்சிகள், விவசாயத்தில் ஒரு நவீன சாகுபடி முறை அல்லது வேலையாட்கள் பற்றாக்குறையை தீர்க்க முடியாத சிக்கலாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியும் இப்பொழுது வெற்றி பெறும். உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு ஏதாவது வேண்டுதல் வைத்திருந்து அதை நிறைவேற்ற முடியல, ஏதோ ஒரு தடை வந்துட்டு இருக்குன்னா இப்ப முயற்சி செய்தால் அந்த தடையும் விலகிவிடும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏதாவது மருத்துவம் பார்த்து அல்லது ஏதாவது சர்ஜரி பண்ணி குழந்தை பாக்கியம் பெறணும்னு நினைத்திருந்தால் அந்த முயற்சியும் கைகூடிவிடும். திருமண தடை இருக்கு அப்படின்னா அந்த திருமண தடையும் விலகிவிடும். காரணம், குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் வியாழ நோக்கு இந்த ஒரு வருடம் இருக்கு. அப்ப குரு பலன் வந்து விட்டது, திருமண தடை நீங்கிவிடும். எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் இவ்வளவு நாள் எந்த வரனும் வரல, வரன் வீட்டுல பதில் சொல்ல, ஒரு சிலருக்கு திருமண ஏற்பாடாகி நின்றுருக்கும், சிலருக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடாகி நின்று இருக்கும், சிலருக்கு பத்திரிக்கை அடிச்சு ஜவுளி எடுத்து திருமணம் நின்றுருக்கும். அந்த தடையும் இப்பொழுது விலகிவிடும். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்கள் முயற்சிகள் பலனை தரும். துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி போல இன்னொரு குரு பெயர்ச்சி வருவதற்கு நீங்க இன்னும் பனிரெண்டு ஆண்டு காலம் காத்திருக்கணும். இந்த குரு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது நடக்கணும், எது தீரணும், எது குறையணும், எது உடனடியாக வேணும் அப்படின்னு முடிவு செய்து அதை நீங்கள் நடத்தி கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். லேசான முயற்சி கூட பிரம்மாண்டமான வெற்றியை தரும். உன்னதமான ஒரு அற்புதமான காலமாக இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் இருப்பதால் முயற்சிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வளவு நாள் நடக்கல, இவ்வளவு பெரிய கஷ்டம் என் வாழ்க்கையில, தீராத சிக்கல், தீராத வேதனையில நான் தத்தளிக்கிறேன், கடனில் மூழ்கும் நிலையில் இருக்கேன், கஷ்டத்தின் உச்சத்தில் இருக்கேன் அப்படிங்கிற கவலை எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சிடுங்க. அதிலிருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமியும் குரு பகவானும் ஒன்றாக இணைந்து உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த குரு பெயர்ச்சி நாள். இந்த குரு பெயர்ச்சியை சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தீராத சிக்கல், தீராத பிரச்சனைன்னு எதுவுமே இருக்காது. திருமண தடை இருக்குன்னா அந்த திருமண தடை நீங்குவதற்கு உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமி தான் களத்திர காரகன். குரு பகவான் தான் மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடியவர். அப்படிப்பட்ட குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு. களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய தாய் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய பௌர்ணமியில் திருமண தடை நீங்குவதற்கு நீங்க நடக்கும் ஹோமத்துல கலந்துக்கிறது விசேஷம். நூறு சதவிகித திருமண தடை நீங்கிடும். திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பரிகாரம் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இதை முதன் முதலில் பார்வதி தேவி தான் செய்தார்கள் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள. அவர்கள் பயன்படுத்திய மந்திரத்தையும் பூஜை முறைகளையும் பயன்படுத்தி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல தான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நடைபெற இருக்கு. அதிலும் குரு பெயர்ச்சி ஒட்டி நடக்கக்கூடிய சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி முழு நிலவு நாளில் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது விசேஷம். காரணம், சித்ரா பௌர்ணமி பௌர்ணமிகளிலேயே விசேஷமானது. மகாலட்சுமிக்கு பிடித்த திதினா அது பௌர்ணமி திதி. அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாளில் வந்து திருமண தடைக்காக கலந்து கொள்ளக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு விரும்பிய வரன் விரைவாக வந்து சேரும். இந்த கோவில் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம்ல இருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும் பொழுது அதே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் இருக்கு. இங்கேதான் உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில் இருக்கு. கருவறையில் அஷ்டலக்ஷ்மியும் நவக்கிரகமும் ஒரே நேரத்தில் காட்சி தருகிறார்கள். அந்த கருவறைக்கு எதிரிலேயே ஹோம குண்டம் அமைத்துதான் இந்த ஹோமம் பௌர்ணமியில் நடைபெறும். அப்ப இந்த ஹோமத்தை கலத்திர காரகனான சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமி அஷ்டலட்சுமியோடு இணைந்து பார்க்கிறார்கள். உங்களுக்கு திருமணத்தை தடை செய்யக்கூடிய நவ கிரகங்களும் அந்த ஹோமத்தை பார்ப்பதால் நவ கிரகங்களின் தோஷம் எதுவாக இருந்தாலும் நீங்கிவிடும். கலத்திர தோஷமோ, தார தோஷமோ, ராகு கேதினால் தோஷமோ, செவ்வாயினால் தோஷமோ, புணர்ப்பு தோஷமோ, குரு கேது குரு ராகு சேர்க்கை, எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கக்கூடிய ஒரு அற்புத ஹோமம் தான். இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல பலன் பெற்ற ஹோமம்னா அது உலக அளவில் பிரசித்தி பெற்ற இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரையே நீங்க கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சிடுங்க. துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளை, அதாவது இந்த குரு பெயர்ச்சியின் ஒரு வருடத்தை சரியாக பயன்படுத்தினால் எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் அபரிமிதமான வளர்ச்சியும் அற்புதமான வளர்ச்சியும் கிடைக்கும்னு. அப்ப நீங்க எந்த துறையில் இருந்தாலும் எதை நீங்க உங்களுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும், எதை உங்களுக்கு நடத்தி கொள்ள வேண்டும், எது வேணும், எது நீங்கணும், எது குறையணும், எது வளரணும், எதில் உயரணும் அப்படிங்கிறத முடிவு செய்து முயற்சி செய்யுங்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத குரு பெயர்ச்சியாக இருக்கும். மீண்டும் சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி உன்னதமான குரு பெயர்ச்சி. இதில் எல்லா பலன்களும் எல்லா நலன்களும் எல்லா அதிர்ஷ்ட வாய்ப்பும் அற்புதமும் ஒரு சேர கிடைப்பதற்கு கமெண்டில் போய் ஜெய் மகாலட்சுமினும் ஓம் குரு பகவானே போற்றினும் பதிவிடுங்கள். நிச்சயமான வெற்றி, நிரந்தரமான வெற்றி, நீடித்த புகழ், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமியும் குரு பகவானும் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.